வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ரவிராஜ். எனக்கு வந்து biriyani சாப்பிடணும்னா நான் வர்ற ஒரே இடம் பள்ளிக்கரணையில மேடவாக்கத்துல இருக்கிற காதர் பாஷா biriyani. ஆம்பூர் காதர் பாஷா biriyani. மேடம் பாத்தீங்களா, ரெடியா நிக்கிறாங்க சாப்பிடறதுக்காக. மேடம் பாருங்க காத்துக்கிட்டு இருக்காங்க, எப்படா போவோம் எப்படா சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு. மேடம் போயிடலாமா? ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்னைக்கு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் பிரியாணியை. நான் ஆக்சுவலி நிறைய முறை இங்கே சாப்பிட்ருக்கேன், நிறைய முறை நான் உங்களுக்கு சொல்லியே இருக்கேன் அட் ப்ரோமோல. ஆம்பூர் காதர் பாஷா biriyani எங்க இருக்குன்னா, நீங்க பாத்தீங்கன்னா பள்ளிக்கரணையில வந்து லோட்டஸ் பாண்ட், அதாவது தாமரை குளம்ல இருந்து அடுத்த பஸ் ஸ்டாப் இருக்கும். அந்த பஸ் ஸ்டாப்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இருக்கு ஆம்பூர் காதர் பாஷா biriyani. இது பாத்தீங்கன்னா டுவார்ட்ஸ் வந்து மேடவாக்கம் போற ரோடு, அதாவது வேளச்சேரியில இருந்து மேடவாக்கம் போற ரோடு. இன்னைக்கு நம்ம இங்க தான் போய் சாப்பிட போறோம், இன்னைக்கு டேஸ்ட் பண்ண போறோம் ஆம்பூர் காதர் பாஷா biriyani. வாங்க போலாம். ஓகே, ஆம்பூர் காதர் பாஷா biriyani பிரியாணிக்கு ரொம்ப ஃபேமஸ். ஆம்பூர் காதர் பாஷா பிரியாணிக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு சுட சுட பாருங்க கொத்து பரோட்டா போட போறாங்க. ஓகே ராதா, சாப்பிடலாமா? இன்னைக்கு ஆம்பூர் காதர் பாஷா biriyani டேஸ்ட் பண்ண போறோம். மேடம் பார்த்துட்டு ஒரே சிரிப்பு வேற, மேடம்க்கு லெக் பீஸ் வேற எனக்கு ஃப்ரீயா தர போறாங்கன்னு நினைக்கிறேன்.
நான் பரோட்டாக்கு அடிமை இந்த கடைக்கு.
அப்படிங்களா?
ஆமா, பன் பரோட்டா.
அது என்ன பன் பரோட்டா?
பன் பரோட்டால அதை ஆக்ஷன் பண்ணி காட்டினேன்.
சாயந்தரம் 6 மணிக்கு வந்தா கூட பாய் கடையில சுட சுட சிக்கன் biriyani சாப்பிடணும்னா நீங்க பள்ளிக்கரணை ஆம்பூர் காதர் பாஷா பிரியாணிக்கு வரலாம். வேற லெவல் டேஸ்ட் இருக்கும். ஒரு ஒரிஜினல் முஸ்லீம் biriyani சாப்பிடணும்னா அது வந்து பள்ளிக்கரணையில இருக்கிற ஆம்பூர் காதர் பாஷா biriyani தான். பா சுட சுட வருது பாரு. மணி என்ன பாய்?
சிக்கன் biriyani.
என்ன பாய் 7:30 மணிக்கு அப்படியே சுட சுட?
உனக்கு பிடிச்சது இந்த சால்னாக்கு தான் நான் அடிமை. பரோட்டாவும் சால்னாவுக்கும்.
பா சிக்கன் அப்படியே ஜூசியா வெந்திருக்கு அதுலயே.
அதை விட பரோட்டா சாப்பிட்டு பாரு, எவ்வளவு சாஃப்டா இருக்கு பாரு.
அண்ணா கத்திரிக்காய் வைங்கண்ணா. இந்த கடையில ஸ்பெஷல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா இந்த கத்திரிக்காய் தொக்கு சட்னின்னு சொல்லுவாங்கல்ல, வேற லெவல்ல இருக்கும்.
அதாவது இதுல என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க எள்ளு, நல்லெண்ணெய், வேர்க்கடலை இதெல்லாம் அரைச்சு போடுவாங்க.
ம்.
இப்ப சில இடத்துல பார்த்தோம்னா வந்து கத்திரிக்காய் தொக்கு என்ன பண்ணுவாங்கன்னா வெறும் புளி கத்திரிக்காய் போட்டு செய்வாங்கல்ல.
ஆமா.
இதுல வந்து ஆம்பூர் biriyani எப்படின்னா இவங்களுடைய ஸ்பெஷல் மசாலா இருக்கும்.
ம்.
வேர்க்கடலை, எள்ளு, நல்லெண்ணெய் இதெல்லாம் மிளகு சீரகம்லாம் அரைச்சு போட்டு அதில் செய்யறது. சிக்கனை அப்படியே போட்டு சாப்பாடுல வச்சு கொஞ்சம் வெங்காயம் எடுத்து வச்சு கொஞ்சம் கத்திரிக்காய் தொக்கு எடுத்து வச்சு அப்படி எடுத்து
எப்படி?
வேற லெவல். அப்புறம்
அது என்ன வேற லெவலு? நாங்க பரோட்டா சாப்பிட்றோம் பாரு. இப்படி எடுத்து பிச்சு இந்த சால்னால அப்படியே பெரட்டி எடுத்து. ம். சூப்பரா இருக்கு.
பாய் பார்த்தீங்கன்னா சொந்தமா உங்க கறி கடை வச்சிருக்காங்க. உங்க கறியை வந்து வெளியில வாங்குறது கிடையாது. இவங்களே சொந்தமா கறி கடை வச்சிருக்கிறதுனால சில விஷயங்கள்லாம் சில செலக்ட் பண்ணி பார்த்து தான், அதாவது சிக்கனும் சரி மட்டனும் சரி அவங்க சொந்தமா கறி கடை வச்சதுனால வந்து இங்க அந்த விஷயத்துல கரெக்டா இருப்பாங்க. சில விஷயங்கள் நம்ம ஓப்பனா பேச முடியாது. பட் இது வந்து நான் பார்த்திருக்கேன், நேர்ல பார்த்திருக்கேன். உங்களுக்கு 6 மணில இருந்து நைட்டு 12 மணி வரைக்கும் உங்களுக்கு சூடா biriyani இங்க கிடைக்கும், பரோட்டா கிடைக்கும். அது இல்லாம தோசை வெரைட்டி கிடைக்கும். தோசையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான்வெஜ் தோசை எல்லாமே கிடைக்கும். மட்டன் தோசை, கீமா தோசை, முட்டை தோசை. யோ எத்தனை பரோட்டா இங்க போயிட்டு இருக்கு?
ம்.
எனக்கு தெரிஞ்சு இது 10வது பரோட்டான்னு நினைக்கிறேன்.
கண்ணு வைக்காத.
பரோட்டா தின்னு தின்னு கடைசியில பரோட்டா மாதிரியே ஆயிட்டுடி நீ.
பரவாயில்ல பரவாயில்ல.
அதுவும் பன் பரோட்டா மாதிரியே இருக்கு பாரு. பாத்தீங்கன்னா மக்களே வந்து அண்ணன் வந்து அங்க ஆம்பூர் காதர் பாஷா பிரியாணியுடைய மேலாளர் அண்ணன் வந்து அவர் தான் இன்சார்ஜ். இப்போ இந்த கடையை பத்தி அவர் வந்து சில விஷயங்களை அவர் நம்ம கேட்கலாம், என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். அண்ணா வணக்கம்ண்ணே, உங்க பேரு?
அஸ்ஸலாமு அலைக்கும். சமியுல்லா.
சமியுல்லா. வலைக்கம் சலாம் பை, ஈத் முபாரக்.
அல்ஹம்துலில்லாஹ்.
இங்க பாத்தீங்கன்னா பை என்னென்ன பை வெரைட்டிஸ் வச்சிருக்கீங்க நீங்க?
இங்கே நம்மளது மெயினாக mutton biryani, chicken biryani, parotta, rice ஐட்டங்கள்லாம் அவைலபிளாக இருக்குது.
Okay okay. ரைஸ்னா வந்து chicken fried rice, egg fried rice, veg fried rice, எல்லா ஃப்ரைட் ரைஸும் இருக்கு.
ஆமாம், எல்லாமே chicken mutton item இருக்குது. கிரில் சிக்கன் இருக்குது.
கிரில் சிக்கன் இருக்கு, தந்தூரி போடுறீங்களா?
பரோட்டாஸும் எல்லா வெரைட்டியும் இருக்குது.
பரோட்டாஸ்லாம் எல்லா வெரைட்டிஸும்.
வெரைட்டி.
பரோட்டால வெரைட்டிஸ்லாம் இப்போ எப்படி மலேசியன் பரோட்டா அந்த மாதிரி வெரைட்டிஸா?
ஆமாம் ஆமாம், சிக்கன் லாப்பா, எக் லாப்பான்னு சொல்லுவாங்க.
ஓகே
அதே ஒரு சில ஊரில் சிலோன் பரோட்டா, மலேசியன் பரோட்டான்னு சொல்லுவாங்க.
ஓகே.
லாப்பானாவே எல்லா இடத்துலையும் ஒரு சேம் ஒரே மாதிரி
இப்போ இந்த பன் பரோட்டா, காயின் பரோட்டாலாம் வருது பாய், அதெல்லாம் உங்ககிட்ட?
எல்லாமே இருக்குது. பன் பரோட்டா இருக்குது, காயின் பரோட்டா இருக்குது, இருக்குது, நூல் பரோட்டா இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆயில் பரோட்டாவே, ஆயில் பரோட்டா, நூல் பரோட்டா, ஊசி பரோட்டா.
இருக்குது.
அதுவும் பாருங்க, விட்டா டைல கடையே வச்சிடலாம் போல இருக்கு அண்ணன் கிட்ட. பன் பரோட்டா, காயின் பரோட்டா, நூல் பரோட்டா, எல்லா பரோட்டா இங்க வெரைட்டிஸ் வந்து அவைலபிள். டைமிங் பை எப்போ சார்?
காலையில் 11 மணிலேருந்து நைட்டு 11 மணி வரல இருக்கு.
11:30 to 11:30, அதாவது மத்தியானம் 11:30 மணில இருந்து நைட்டு 11:30 மணி வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே இங்க அவைலபிளா இருக்கு.
ஒரு சில நேரத்துல வந்து biriyani எப்படி பாய்? biriyani any time?
ஆமாம், காலையில் 11 மணிக்கு வரும்.
Okay ஓகே.
முடிய முடிய வந்துட்டே இருக்கும்.
இல்ல biriyani வந்து எப்பயுமே உங்களுக்கு அவைலபிளா பாய்? எப்பயுமே கிடைக்கும்.
எப்பவுமே இருக்கும். காலியாக காலியாக செஞ்சுட்டு வந்துட்டே தான் இருக்கும்.
ஸோ வந்துகிட்டே இருக்கும்.
வந்துட்டு
பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து biriyani காலியாகல வந்துகிட்டே இருக்கு. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் பாத்தீங்கன்னா இங்க ஒரு 8ல இருந்து 10 டபரா வந்து இங்க சேல்ஸ் ஆயிட்டு இருக்கு. இங்க ஆம்பூர் காதர் பாஷா பிரியாணியில நீங்க வேளச்சேரி ஸ்டார்ட் பண்ணி நீங்க மேடவாக்கம் எண்டு முடியறதுக்குள்ள உங்களுக்கு ஒரு நடுவுல ஒரு அத்தன்டிக் முஸ்லீம் பாய் வீட்டு biriyani சாப்பிடணும் அப்படின்னா நீங்க வந்து இங்க ட்ரை பண்ணி பாருங்க, வேற லெவல்ல இருக்கும். பாய் இங்க வந்து எத்தனை வருஷமா பாய் இந்த ஃபீல்ட்ல இருக்கீங்க?
நாங்கள் 2000த்திலிருந்து சிக்கன் மட்டன் ஃபீல்டில் இருக்கோம்.
ஓகே, அதான் கறிக்கடை வச்சிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம், அப்பயே நாங்கள் கேட்ரிங் பண்ணிட்டு இருந்தோம்.
ஸோ அப்போ வந்து இங்க பீஸ் எல்லாம் வந்து கரெக்டா ஒரு நல்ல பதமான பீஸ் தான் கிடைக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகேங்களா? ஸோ அதுல எந்த ப்ராப்ளமும் கிடையாது.
நம்ம ஃபர்ஸ்ட் வந்து சிக்கன் மட்டன் தான் 2000த்திலிருந்தே இருக்கு.
ஓகே,
அதுக்கப்புறம் 2015க்கு அப்புறம் தான் நாங்கள் biriyani ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
biriyani ஃபீல்ட்ல இருந்தே வந்து ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 10 வருஷமா இந்த biriyani ஃபீல்ட்ல இருந்திருக்காரு அண்ணன்.
கடை வச்சு ஸ்டார்ட் பண்ணது.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் சிக்கன் மட்டன் ஸ்டால் வச்சிருந்திருக்காரு. ஸோ நீங்க நல்ல biriyani சாப்பிடணும்னா நம்ம தாராளமாக அந்த கடைக்கு வரலாம். பாய் பாய் சொல்லுங்க.
பாய் பாய்.